சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, நம்ம வீட்டுல மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் பணமும் தங்கணும் அப்படின்னா குபேர பொம்மையை வைக்கலாம்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. இதுக்கு என்ன காரணம்? குபேர பொம்மையை வைக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? எந்த திசையில இந்த குபேர பொம்மையை வைக்கலாம்? இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். குபேர பொம்மையை மற்ற நாடுகள்ல ஹாப்பி மேன்னு சொல்லுவாங்க. குபேர பொம்மை மகிழ்ச்சி, செல்வம், செழிப்போட சின்னமா கருதப்படுது. குபேரனோட உருவமா பார்க்கறதுனாலும் அந்த இடத்துல குபேரனோட ஆசியால செல்வமும் வளமும் பெருகணும்ன்ற நம்பிக்கையாலும் வியாபார நிறுவனங்கள்ல இந்த பொம்மைகள் எல்லாம் வைக்கப்படுது. கடைகளுக்கு வரக்கூடிய கஸ்டமர்கள் இந்த குபேர பொம்மையை பாக்குறப்போ மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி உண்டாகுது. எங்க எல்லாம் நேர்மறையான அதிர்வலைகள் அதிகமா பரவுதோ அங்க எல்லாம் செல்வ வளம் பெருகும்ன்றது நம்பிக்கை. எப்பவுமே சிரிச்சுட்டு இருக்கிற இந்த குபேர பொம்மையை நம்ம பாக்குறப்போ நமக்கே தெரியாம நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும் நிம்மதியும் வரும். இதனால மன அழுத்தம் குறையும். இதுதான் இந்த குபேர பொம்மையோட ரகசியம். அதே மாதிரி குபேர பொம்மைய வீட்டுல வைக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள ஏற்படுற சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதத்தினால ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள்னு எல்லாத்தையும் அது தீர்த்துரும். அந்த வகையில கிழக்கு திசையில குபேர பொம்மையை நம்ம வைக்கலாம். இதனால நேர்மறையான எண்ணங்கள் மனசுக்குள்ள வரும். தென்கிழக்கு திசையில வச்சா எதிர்பாராத அதிர்ஷ்டமும் அதிக வருமானமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. குபேர பொம்மைய ஹால், டைனிங் ஹால்னு எங்க வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். குறிப்பா வீட்டோட பிரதான கதவுக்கு முன்னால குபேர பொம்மையை வைக்கணும். வீட்டுக்குள்ள வரக்கூடிய எல்லாருக்குமே தெரியும்படிதான் வைக்கணும். ஆனா படுக்கை அறை, சமையல் அறையில இந்த குபேர பொம்மையை வைக்க கூடாது. சிரிச்சுட்டே இருக்கிற இந்த பொம்மையை பாக்குறப்போ மனசுக்குள்ள இருக்கிற அழுத்தம், பாரம், குழப்பம் இது எல்லாமே குறையுது. வரப்போகக்கூடிய இன்னல்களை எதிர்நோக்குவதற்கான தைரியமும் நம்பிக்கையும் கிடைக்குது. அதுலயும் கருத்து வேறுபாடுகள் நிறைஞ்ச குடும்பத்துல இந்த பொம்மையை வைக்கிறதுனால உறவுகளுக்குள்ள சுமூகமான நிலைமை ஏற்படும், கடன் பிரச்சனையும் விலகும்ன்றது நம்பிக்கை. இந்த குபேர பொம்மைகள்ல பல வடிவங்கள் இருக்கு. லாஃபிங் புத்தா, பைகளை ஏந்தி இருக்கிற குபேர பொம்மை, உலோகத்தால் செய்யப்பட்ட குபேர பொம்மைன்னு பல வகைகள் இருக்கு. இவைகளை வீட்டுல வச்சிருக்கிறது ரொம்பவே மங்களகரமானது. ஆனா இந்த குபேர பொம்மைகள்லயே கைகளை உயர்த்த நிலையில இருக்கிற பொம்மை வீட்டுக்கு நல்லதல்லன்னு சொல்லுவாங்க. குபேர பொம்மை எப்பவுமே இரண்டரை முதல் மூன்று அடி உயரத்துலதான் இருக்கணும். புத்த மதத்துல இந்த பொம்மை கடவுளாவே மதிக்கப்படுது. அதனால இந்த பொம்மைய வீட்டுல வச்சிருக்கிறப்போ இழிவுபடுத்தவோ அதை அவமதிக்கவோ கூடாது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த குபேர பொம்மையை நீங்க வீட்டுல வாங்கி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.